இவ்வளோ அருமையான ஒரு மலத்தை நம்ம கையில் இருக்கும்போது ஏன் ட்ரிங்கிங் வாட்டருக்கெல்லாம் இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தோணுச்சு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ங்கிற போது நாளைக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது மில்லிக்கு மேலே தண்ணி குடிக்கூடாதுன்னு சொன்ன போது கிட்னி மாற்ற வரைக்கும் வந்து அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தார். எனக்கு வந்து யூரிக் ஆசிட் பிரச்சனை இருந்தது. நான் வந்து rain water குடிச்ச பின்னாடி அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. மேக்சிமம் ஏர் டைட்டில் தான் நாங்கள் வச்சிருப்போம். இது வந்து காற்று வெளிச்சம் ரெண்டு போகாது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு துளி கூட டஸ்ட்டோ மதம் இருக்காது. ஆறு வருஷமா வந்து ஒரு பாட்டில் கூட வாட்டர் பாட்டில் நான் யூஸ் பண்ணல, பெட் பாட்டில் நான் யூஸ் பண்ணல சார் ஆறு வருஷமா. ஏன்னா என்னால் இந்த பூமி கிடக்கூடாதுங்கிற ஒரு பாலிசியில ஒரு ட்ரிப் டேங்க் ஃபுல் பண்ணா என்ன ஒன்றரை டு ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்ணி போதும்.
நாற்பதாயிரம் லிட்டரு.
நாற்பது லிட்டர் போதும். அதான் அத்தனைக்குமே போதும். சென்னை மாதிரி ஊருக்கு இதெல்லாம் செய் அத்தனை வீட்லையும் பண்ணாங்க அப்படின்னா வெள்ளத்தையும் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வாட்டர் வந்து அவங்களே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ற போது வெளியே போகாது. பொறுத்த ஒரு ஒவ்வொருத்தரோட கனவுங்கிறது ஒரு வீடு, ஒரு கனவு இல்லம். அதாவது ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருப்போம், ஓரளவு வசதி வரும்போது கொஞ்சம் நல்லா கட்டணுங்கிற ஒரு ஆசை வரும். அதனால எல்லாருமே வந்து நம்மளோட தகுதி என்னரோ அதை விட அதிகமாக தான் வந்து செலவு பண்ணி கட்டுறோம். நானும் என்னோட தகுதியை விட அதிகமாக தான் கட்டிட்டேன். கட்டினாலுமே வந்து கூட அப்போ எனக்கு மனசு உறுத்துது. இதுல இருந்து என்னென்ன பொருளை நம்ம வந்து இயற்கையை எடுத்து நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு மனசு உறுத்துச்சு. அப்போ வந்து நம்மளால அந்த கழிவுகளை வந்து ஒரு கழிவு கூட வெளியே போகக்கூடாதுங்கிற பாலிசியை வச்சேங்க. வீடு வந்து லான் பண்ணி அழகுபடுத்துறத விட ஆரோக்கியத்துக்கு என்ன வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன், அந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னா அவரை ஓகே அக்செப்ட் பண்ணிட்டாரு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம tiruppur மாவட்டம் பொம்மநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கோம். இப்போ நாம இங்க என்ன பார்க்க போறோம்னா இந்த ஒரு smart ஹவுஸை பார்க்க போறோம். என்ன smart house, என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு பட்டன் அழுத்தினோன்னு அந்த கதவு திறந்துச்சு, அது மட்டும் இல்லை, இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் லிட்டர் பரப்பளவில் வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை விளைவிக்கிறதுக்கு ஒரு கார்டனை வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு என்னென்ன கரண்ட் யூஸ் பண்றோமோ அதுக்கு தேவையான சோலார் சிஸ்டத்தை வந்து பொருத்திருக்காங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த இதுல முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா அந்த மழைநீர் சேகரிப்பு தான். இதை எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இதுக்காக நம்ம யாரை சந்திக்க போறோம்னா இந்த வீட்டோட ஓனர். அவர் பேரே வந்து பார்த்தோம்னா மழைநீர் பாலு. எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வாங்க, நல்லா இருக்கேங்க.
இந்த மழைநீர் சேகரிப்பு எப்போ ஆரம்பிச்சது, இதுல என்ன எப்படி செட் பண்ணிருக்கீங்க, அதுலேருந்து தொடங்கலாம் சார்.
பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வீடு கட்ட ஆரம்பிச்சிற போது ரெண்டாயிரத்தி பதினேழு பாதி வேலை முடிஞ்சது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பயங்கரமான ஷார்ட்டேஜ். தண்ணியில் tiruppur ல தண்ணி இல்லை, காவிரிலையும் தண்ணி இல்லை. என்ன பண்ணுறதுன்னு பார்க்குற போது சரி இதில் ஆற்றுல தான் தண்ணி இல்லை, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு வீட்டில் விழுகிற மழை தண்ணி எடுத்து தொட்டியில் விட்டு டோட்டலாக அந்த வீடு முழுசும் வந்து நான் இது மழை தண்ணியிலே கட்டிட்டேன்.
ம்.
அப்போ தான் யோசனை வந்தது, இவ்வளோ அருமையான ஒரு மழை தண்ணி நம்ம கையில் இருக்கும்போது ஏன் ட்ரிங்கிங் வாட்டருக்கெல்லாம் இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தோணுச்சு. அப்போ நான் சார்ந்திருக்க வனத்துக்குள் tiruppur இல் திரு சிவராம் அவர்கிட்ட நம்ம இதை பற்றி பேசும்போது அவர் இன்னொருத்தர் சிவகுமார்னு வந்து நசீனூரில் இருக்கார், ரொம்ப நாளாக வந்து மழைநீர் பண்ணிட்டு இருக்கார். அவர் ஒரு இதுக்காக அனுப்பிச்சிருந்தார். அங்கே போய் பார்க்குறப்போ அவர் வீட்டில் டோட்டலி மழை தண்ணி மட்டும்தான் வந்து குடிக்கிறது சமைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையான இயற்கை விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். சரி, அதையும் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணலான்ட்டு நான் வந்து வீட்டில் பண்ணினேங்க. ஏன்னா ரெண்டு விதம் பண்ணியிருக்கேன் நான். வந்து ஒன்று எல்லாம் ஃபஸ்ட்டு வர தண்ணி எல்லாமே கிரவுண்ட் வாட்டருக்கு போகணும், அது போக ட்ரிங்கிங் வாட்டருக்கும் பண்ணுறாரு. அதை வச்சு நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணிட்டேங்க.
இப்போ மழைநீர் சேகரிப்புல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று நிலத்தடி நீரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, இன்னொன்று ட்ரிங்கிங் வாட்டருக்கு சேமிக்கிறது.
ம் சேமிக்கிறதுக்கு.
ஏன் ட்ரிங்கிங் வாட்டர் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சா? போர்ல போர் வாட்டர் கம்மியா இருந்தா இதனால drinking water?
சரி, S, drinking water பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியல. பட் இன்னைக்கு இருக்கிற தண்ணியில அது வந்து இப்போ அரசாங்கமே இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் நிறைய நதிகள் வந்து இன்னைக்கு பொல்யூஷன் ஆயிருச்சுங்கிறது உண்மை, கண்கூட உண்மை.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு பெங்களூரோட சில கழிவு வாட்டர்கள் வந்து காவிரியில் வருதுன்னு தெரியும்.
ம்.
அதே மாதிரி பவானி வருது. நிறைய இடத்துல வந்து விவசாயம் பண்றாங்க, நிறைய உரங்கள் யூஸ் பண்றாங்க, மருந்து பூச்சி மருந்து யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் என்ன வரும்? இந்த தண்ணியில் தான் வரும். அப்போ அங்கிருந்தோ வர தண்ணி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சு யூஸ் பண்றோம். நம்ம மொட்டை மாடியில் இருக்கிற தண்ணி அதை விட நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட்ல நம்மளே சுயசார்புக்காக வந்து மழைநீரை சேகரித்து குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்தது. ம்
முதல்ல இந்த மழைநீர் சேகரிப்போட ஸ்ட்ரக்சர் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு அளவு, எப்படி பிளான் பண்ணி கட்டிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ம் ஃபர்ஸ்ட் வர தண்ணி நாங்கள் வந்து நேராக வந்து இந்த நிலத்தடி நீர் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக வந்து ரெண்டு வெல் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது பார்த்தோன்னா பத்து அடி ஆழம் இருக்குது, நாலு அடி ரிங்கு போட்டிருக்கோம், கீழே ஜல்லி போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வெல்லுக்கும் லிங்க் இருக்குது. அதுக்கு வரைக்கும் மேலே ஒரு ஒரு அடி வரைக்கும் ஜல்லி போடுறோம், முக்காலின் ஜல்லி அந்த மாதிரி போடும்போது ஃபில்டர் ஆகி போகும்.
ஓகே. ம்.
ரெண்டு லிங்க் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வர அழுக்கு தண்ணி எல்லாமே வந்து இதில் போயிடும்.
ம்.
எல்லாம் நிலத்தடி நீர் மட்டும் ஆட்டோமேட்டிக் இன்க்ரீஸ் ஆகும்.
இது ரெண்டுமே வந்து நிலத்தடி நீரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு.
எஸ், இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான்.
ஓ.
அது போக கொஞ்ச நேரம் விட்டதுன்னா நான் வந்து அந்த தண்ணி மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணி நான் ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணுவேன். அதாவது ஃபர்ஸ்ட் வர தண்ணி மேலேருந்து வர தண்ணி வந்து நேரடி இந்த தொட்டிக்கு வருங்க.
ம்.
இங்க அங்கங்கே டேப் இருக்கு.
ஆஹா.
இது ஃபர்ஸ்ட் வரது இங்கே தான் போகும். சரி, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் லிட்டர் இதில் இருக்குங்க. இருபத்தி எட்டு அடி நீளம், அகலம் ஆறு அடி, உயரம் வந்து பதினோரு அடி, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் லிட்டர் பக்கத்தில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏர் டைட்டில் தான் நாங்கள் வச்சுருப்போம். இது வந்து காற்று வெளிச்சம் ரெண்டு போகாது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு துளி கூட டஸ்ட்டோ மதம் இருக்காது. இந்த மாதிரி தான் நாங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து தண்ணி வரும்போது நம்மளுக்கு தண்ணி, அதாவது ட்ரிங்கிங் வாட்டர் கம்மியாயிருச்சுன்னா அப்போ மட்டும் இந்த கேட் வால் நீக்கி விட்டு தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருவோம்.
ம்.
அப்போ அவுட்புட்டும் அதே மாதிரி அடைச்சி வச்சிருவோம். இது நான் வந்து மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறேன்.
ம். ம்.
மேலேருந்து வர பைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எட்டு இன்ச்சு பைப்பில் வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்கேன்.
ஓ.
கொண்டு வந்து இது கடைசி வரைக்கும் வருது. ரெயின் சீசனில் வந்து நான் கார்பரேஷன் வாட்டர் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆ.
டேப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு க்ளோஸ், அதாவது கார்பரேஷன் வாட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு மழை தண்ணி மட்டும் தான் எல்லாமுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
இதை க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
சார், எங்க ஒரு வீட்டுக்கு வந்து அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு வந்து மாதம் வந்து அதிகபட்சம் நமக்கு சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு ரெண்டு சேர்த்துனா ஒரு ஆயிரத்தி ரெண்டு டு ஆயிரத்தி முந்நூறு லிட்டர் போதும்.
எங்களுக்கு அது தேவை. ப்ளஸ் அது போக பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் வந்து இந்த மழை தண்ணி நாங்கள் குடிக்கிற அதே தண்ணியை வெளியில் பப்ளிக்காக ச வருஷம் முழுவதும் வச்சிடறோம். அது வந்து டெய்லி ஐம்பது டு அறுபது லிட்டர், அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர், அதிகபட்சம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் வந்து ஒரு மாதத்துக்கு எனக்கு தேவை. ரெண்டு சீசன் மழை இருக்குது. அதாவது வடகிழக்கு பருவமழை வந்து ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. திருப்பி கோடமழைன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஏப்ரல் டு மே ஜூன் வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் தென்மேற்கு பருவமழை லைட்டாக ஒரு பத்து பர்சன்ட் மழை பெய்யும். அப்போ எங்களுக்கு வருஷம் முழுவதும் மழை சீசனில் இருக்கும்போது எனக்கு நாற்பதாயிரம் லிட்டர் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையானது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்து வரைக்கும் அந்த தண்ணி எனக்கு போதுமானது.
ஒரு
மழையை பெய்யல ஒரு ட்ரிப் டேங்க் ஃபுல் பண்ணால் என்ன ஒன்றரை டு ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்ணி போதும்.
நாற்பதாயிரம் லிட்டரு.
நாற்பதாயிரம் லிட்டர் போதும். அதான் அத்தனைக்குமே போதும்.
ஆ.
எங்களோட யூஸ்க்கு ப்ளஸ் பப்ளிக் யூஸ்க்கு எல்லாமுக்கும் இது போதும், இந்த தண்ணி போதும்.
ஓ! நீங்க முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த வீடு கட்டும்போது கூட மழை நீர்ல தான் கட்டினேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க. ம் ஆ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நான் இதில் கட்டினேங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடையும் அப்படிதான் கட்டுனீங்க. ஆ.
ரூப்பிங் போட்ட உடனே வந்து அதுலேருந்து செகண்ட் ஃப்ளோரு மற்ற இது பூச்சி மற்ற எல்லாமே வந்து மழை தண்ணீர் மட்டும்தான் கட்டினேன். ஏன்னா ஒரு முப்பது நாற்பதாயிரம் லிட்டர் இங்கே டேங்க் இருந்தது.
ஆ.
எப்போ மழை பெஞ்சுன்னா அது ஃபுல் பண்ணி வச்சிருவேன்.
ம்ஹ்ம்.
இப்போ அதில் தான் பூச்சி மற்ற வேலைக்கெல்லாம் பண்ணுறது, க்யூர் பண்ணுறது. எப்படி மழை பெஞ்சிட்டு தான் இருந்துங்க, மழை பெஞ்சிட்டு இருந்தது.
ம்.
அந்த தண்ணியை எடுத்து நான் மழை தண்ணியை கட்டிட்டேன். நான்
எந்த அளவுக்கு அதுல பெனிஃபிட் இருக்கு?
எனக்கு வந்து யூரிக் ஆசிட் பிரச்சனை இருந்தது. நான் வந்து rain water குடித்த பின்னாடி அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க.
ம். ம்.
அது வந்து கன்ஃபார்மாக எனக்கு தெரியும். ப்ளஸ் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் வந்து அதாவது அவங்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ங்கிற போது ஒரு நாளைக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது மில்லிக்கு மேலே தண்ணி குடிக்கூடாதுன்னு சொன்ன போது அவங்க வந்து இந்த வாட்டர் ஆல்கலைன் வாட்டர் தான் ஆக்சுவலாக வந்து rain water வந்து ஆல்கலைன் வாட்டர், அந்த தண்ணி வாங்கிட்டு போய் அவர் கிட்டத்தட்ட அந்த கிட்னி மாற்ற வரைக்கும் வந்து அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தார்.
ம். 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 ம்.
பட் நிறைய ப்ராப்ளங்க வந்து சால்வ் ஆயிருக்கு.
ம்.
ரெண்டு வந்து ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சளி பிடிக்கும். பட் இதெல்லாம் இந்த இந்த மழை தண்ணி குடிச்ச பின்னாடி எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சளி பிடிக்கிறது பெருசாக இல்லை, வேற தொந்தரவு ஒன்றும் கிடையாது.
ஆ.
சுத்தமாக தண்ணி இருக்குது. எந்த இடத்துல யாராவது நண்பர்களே இங்கே ஃபங்க்ஷன் போனாலும் நான் முப்பது நாற்பது லிட்டர் கொண்டு போயிருந்தேன் தண்ணி. எங்கே வேணாலும் மழை தண்ணி தேடி குடிப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த டேஸ்ட் அவங்களுக்கு வந்து ரொம்ப கண்டு இருக்கும்.
ஓ! எங்க போனாலும் தண்ணி கொண்டு போயிருவீங்க.
நான் கொண்டு போயிடுறேன். நான் வந்து ஆறு வருஷமா வந்து ஒரு பாட்டில் கூட வாட்டர் பாட்டில் நான் யூஸ் பண்ணல, பெட் பாட்டில் நான் யூஸ் பண்ணல சார் ஆறு வருஷமா.
ஓ!
ஏன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் இந்த பாட்டில் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன், வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா என்னால் இந்த பூமி கிடக்கூடாதுங்கிற ஒரு பாலிசியில் எங்கே வேணாலும் காரில் வச்சிருப்போம், வந்து குடிச்சுக்குவோம்.
ஓ! ம். ம். ஆ.
முக்கியம்னா எடுத்துகிட்டு போயிடுவோம்.
இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க இந்த மாதிரி?
சார் நான் வந்து வீடுக்கு சம்பு வந்து முதல் கட்டுறோம், பில்டிங்காக கட்டுனது, அதையே எடுத்துக்கிட்டேன் நான்.
ம். ம்.
அதுபோக வேறு எதுவுமே நான் செலவே பண்ணல.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஃபில்டர் கூட நான் மாட்டலை.
ம்.
ஏன்னா ஃபில்டர் மாட்டினா ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபா வரும் அப்படின்னால நான் அஞ்சாறு ஆறு இடத்துல இருந்து எனக்கு தண்ணி இறங்குது.
ம்.
அதனால மேனுவலாக ஆப்ரேட் பண்ணிக்கிறேன், எனக்கு அது போதுமானது.
ம்.
அதுபோக பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஒரு டேங்க் சம்ப் ஒன்று வச்சிருக்கேன். அந்த சம்பில் இருந்து கிச்சனுக்கு போகும்போது ஒரு பியூரிஃபையர் வச்சிருக்கேன், வாட்டர் பியூரிஃபையர், not R O வந்து வாட்டர் பியூரிஃபையர்.
ஆ.
அதில் வந்து பாக்டீரியாஸ் அந்த இதை மட்டும் எடுத்து ஸ்மெல் மட்டும் எடுத்துரும்.
அது என்ன நேரடியா கிச்சனுக்கு போயிருதா?
எஸ், கிச்சனுக்கு வந்துடும். கிராவிட்டிலே அது ஒர்க் ஆகும். அதாவது சமையல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பியூரிஃபையர் பண்ணுறதில்ல, அது வந்து பாயில் ஆகுது இல்லைங்களா, அதனால அதுக்கு வேண்டியதில்லை.
ஆ. ஆ.
சமையல் அப்படி டைரெக்டாக மழை தண்ணி பண்ணிக்கிறோம்.
ம்.
குடிக்கிறதுக்கு போது மட்டும் அது பியூரிஃபையர் பண்ணிக்கிறோம்.
ஆ.
தண்ணி அப்படிங்கிறத வந்து வணிக பொருளாக இருக்கக்கூடாது, அது வந்து சேவை பொருள், மக்கள் மக்களுக்கு அத்தியாவசியமான பொருள்.
ம். ம். ம்.
அது அத்தனை பேர்த்துக்கு சுத்தமான தண்ணி கிடைக்கணும். ஒவ்வொரு வீடுகள்லையும் நினைச்சா அவங்க பண்ணலாம். எப்படின்னா ஒரு சாதாரண ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிற மழை தண்ணி வந்து நம்மளே சேகரிச்சுக்க முடியும்.
அது என்ன தொட்டி கட்டுறதுக்கு மட்டும் சார்?
தொட்டி கட்டுறது அவ்வளோதான்.
ஆ.
தொட்டி கட்டி சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம். நம்ம தொட்டி கட்டிட்டு ஒரு மேலே வந்து ஒரு இரநூறு லிட்டர் டேங்க்கு எவர் சில்வர் டேங்க் வச்சுட்டாங்க கூட போதும்.
ம்.
இல்லையா இதுலேருந்து சம்ப் பண்ணி சிம்பிளாக கிச்சனில் போகிற மாதிரி பண்ணி விட்டாங்க கூட அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
ம்.
லோ மிடில் கிளாஸு ப்ளஸ் வந்து ஏழைங்கனால கண்டிப்பாக செலவு பண்ணுறதுக்கு பண்ண முடியாது.
ம்.
இப்போது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு சோலாருக்கு வந்து ஒரு சில ஒரு இது பண்ணியிருக்காங்க, ஒரு அருமையான பாலிசி.
ம்.
அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து மழைநீர் சேகரிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்கலாம், சப்சிடி மாதிரி கொடுக்கலாம், ஃபண்டு கொடுக்கலாம், லோன் கொடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட பாதி சிரமம் கம்மியாகும்.
ம்.
அதே மாதிரி நில நீர்மட்டத்தை க கரெக்ட் பண்ணுறதுக்காக பண்ணோம் அப்படின்னா வெள்ளம் வந்து வெளியே போகாது.
ம்.
ஒவ்வொரு வீடுல ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் லிட்டர் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மழை பெய்யும் போது வந்து வெள்ளம் தண்ணி வெளியே போகாம அவங்க இடத்துல ஸ்டோர் ஆகும்போது ரோட்டுக்கு வந்து வெள்ளம் போகாது. அப்போ தண்ணியும் கிடைக்கும், ரோட்ல வெள்ளம் போகாது. சென்னை மாதிரி ஊருக்கு இதெல்லாம் செய் அத்தனை வீட்லையும் பண்ணாங்க அப்படின்னா வெள்ளத்தையும் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வாட்டர் வந்து அவங்களே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்றப்போ வெளியே போகாது. இதை கண்டிப்பா மழை நீரை வந்து கண்டிப்பா செய்யலாங்க.
Okay sir. இப்போ நீங்க இதை தாண்டி மழைநீரை தாண்டி இப்போ இந்த கார்டன்லாம் வச்சிருக்கீங்க.
ம்
இங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க?
சார், நாங்கள் வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறி வந்து நஞ்சில்லாத ஒரு காய்கறிக்காக நான் முயற்சி பண்ணேன். வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா எங்களோட இன்ஜினியர் மற்ற எல்லாமே சொன்னால் லான் பண்ணணும், அதாவது ஒரு இதில் வந்து ஒரு முன்னாடி லான் இருக்கணும், லான் இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்னு அவங்க ரொம்ப இதாக சொன்னாங்க. அவங்களோட இதை சொன்னாங்க. பட் நான் சொன்னேன் எனக்கு அது ஐடியா இல்லைங்க, வீடு வந்து லான் பண்ணி அழகுபடுத்துறத விட ஆரோக்கியத்துக்கு என்ன வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன், அந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னால் அவரை ஓகே அக்செப்ட் பண்ணிட்டாரு. அப்போ நான் வந்து என்ன பண்ணலான்னு யோசனை போது வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறி நம்ம பண்ண முடியும், கீரைகள் நம்ம பண்ண முடியும், அது போக வந்து மரங்கள் என்னென்ன உள்ளே வைக்க முடியுங்கிறத பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். பட் நாட்டு மரம் ஒரு ரெண்டு தென்னை மரம் ப்ளஸ் இளநிக்காக ரெண்டு தென்னை மரம் அது ஓரத்தில் வச்சுருக்கேன்.
ம்.
ஏன்னா அது நிழல் வரும் அப்படிங்கிறனால பார்டர் கொண்டு போயிட்டேன். ப்ளஸ் இது வரைக்கும் இது பார்த்துங்க பீக்கங்காய் மேலே இருக்குது, கீழே கொத்தமல்லி போட்டிருக்கோம்.
ஓ, கீழே ஃபுல்லா கொத்தமல்லி போட்டுருக்கீங்க.
கீழே கொத்தமல்லிங்க. ஏன் கொத்தமல்லிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கன்னு எல்லாம் சொல்லலாம். பட் கொத்தமல்லி வந்து தயவு செய்து முடிஞ்சால் சுயமாக வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மேக்சிமம் வந்து களைக்கொல்லி உபயோகித்து தான் வந்து கொத்தமல்லியை நடுறாங்க. அது மேக்சிமம் முப்பது டு முப்பத்தஞ்சு நாளில் வந்து நம்மளுக்கு வருது. ஆனால் அந்த களைக்கொல்லியினோட பாதிப்பு வந்து நிச்சயமாக அந்த நம்மளோட வேரில் இதில் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அது வந்து நம்மளை பாதிக்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து புற்றுநோய்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக இருக்குது. அது தவிர்க்கிறதுக்கு இந்த வந்து கொத்தமல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கீரை சாதாரண மண் தொட்டி இருந்தால் ஒரு ஆறு தொட்டி இருந்தால் ஒவ்வொரு வாரத்துக்கு உண்டான கொத்தமல்லி வந்து அதில் போட்டால் போதும். ஒரு வாரம் ஒரு வாரம் கேப் விட்டு போட்டோம்னா ஃபர்ஸ்ட் வாரம் முப்பதாம் நாள் நம்மளுக்கு வேணுங்கிற இடத்துல ஒரு வாரத்துக்கு அதே போதும் நம்மளுக்கு. அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு அதை எடுத்துக்கலாம், மறுபடியும் அதில் போட்டு இப்படியே பண்ணால் செலவே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கேங்க.
ஆ.
அது ப்ளஸ் வந்து அதில் வந்து பீட்ரூட்டு, அவரை, அது பொரியல் தட்டை, அப்புறம் அந்த சைடில் இருக்கிற அது பார்த்தீங்கன்னா பலாமரம், இது மாமரம் ஒன்று. அது நிழல் வர்றதுனால அந்த ஓரத்தில் வந்து பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கு பாதிப்பு இல்லைங்கனால கொஞ்சம் சில ஸ்பெஷல் பிராண்ட் மியோசாக்கி மேங்கோ, அது வந்து ஆல் சீசன் பழம், இதெல்லாம் வந்துடும். இது திராட்சை ஜூஸ்க்காக பண்ணிக்கிறேங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு சீசன் நாலு சீசன் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ.
ஒரு சீசனுக்கு எழுபது டு எண்பது கிலோ நம்மளுக்கு கிடைக்குது
திராட்சை.
ஓ.
திராட்சை கிடைக்குது, ஜூஸ் திராட்சை.
ஆ.
இதில் வந்து நான் மேக்ஸிமம் வர கெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே திராட்சை ஜூஸ் கொடுத்துட்றேன். புளிப்போம், பட் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது அப்படின்னாலும் அது கொடுத்துக்கிறோம், நிறைய கொடுத்துட்றோம். ப்ளஸ் அது போக தக்காளி போட்டிருக்குங்க, கத்திரி, எல்லா காய்கறியில ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் நான் வந்து நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம்.
வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கிறீங்க.
ஐம்பது பர்சன்ட் வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறி மட்டும் இல்லை, சில சுயசார்பாக வாழணும், வாழ்றதுக்கு உண்டான முயற்சி அப்படிங்கிறனால வந்து சூரியல மின்சாரம் தயார் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு ஏழு கிலோவாட் வந்து வீட்டுக்கு போட்டிருக்கேன்.
ஓ.
அதே மாதிரி கம்பெனிக்கு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோவாட் போட்டிருக்கோம். இதனால வந்து எனக்கு வந்து மின்சார கட்டணம் வந்து இதில் வந்து ஒரு மூ நாலில் மூணு பங்கு கம்மியாயிருது. ஏன்னா யூனிட் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் கவர்மெண்ட் யூஸ் தண்ணி இபி யூஸ் பண்ணுற போது இந்த இப்போ சோலார் உற்பத்தி ஆகிறது அவங்களுக்கு கொடுத்துறேன். டெய்லியும் வந்து முப்பத்தஞ்சு யூனிட் எனக்கு உற்பத்தி ஆகுது. மாதம் வந்து ஆயிரம் யூனிட்டு, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ரெண்டாயிரம் யூனிட். இப்போ பார்த்தீங்கன்னா அது எனக்கு அப்படியே கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கிடைக்கிற மாதிரி எனக்கு கிடைச்சிருது.
ம், ம், ம்.
அதனால அது சுயசார்பாக வாழ்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதுவும் மரங்க வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு க்ரீனிஷாக இருக்கணும், நான் பப்ளிக் வந்தாலும் அங்கே உட்காரணும், இந்த ஒரு பாலிசியில் நான் வந்து வீட்டை சுற்றிலும் மரங்க வச்சுருக்கோம், சுற்றிலும் மரங்க வச்சுருக்கோம்.
சுத்திலும். ஓ.
மரம் வச்சு பராமரிக்கிறேன். வாரத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி வச்சு அதை மெயின்டைன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த மக்கள் உட்காரதுக்கு உண்டான கழுவிட்டு சுத்தம் பண்ணி, யாரும் வர்றவங்க ஸ்கூல் பக்கத்தில் இருக்கு, அவங்க வருவாங்க. வரும்போது அவங்க உட்காரதுக்கு ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு சுயசார்போட வாழணும். நம்ம வாழ்றது மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் ஒரு சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சிய முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாரும் பண்ணுனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த வீடு பார்க்கும்போது ஒரு மாடர்னாக தெரிஞ்சால் கூட நிறைய இது மாதிரி தற்சார்பு விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம்
கிட்டத்தட்ட smart house னா இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஸ்மார்ட்னா வெறுமனே டெக்னாலஜியில் மட்டும் இல்லாமல் இப்படியான விஷயங்கள் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் அதாவதுங்க ஒரு பட்ஜெட் பொறுத்து ஒரு ஒவ்வொருத்தரோட கனவுங்கிறது ஒரு வீடு, ஒரு கனவு இல்லம். அதாவது ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருப்போம், ஓரளவு வசதி வரும்போது கொஞ்சம் நல்லா கட்டணுங்கிற ஒரு ஆசை வரும். அதனால எல்லாருமே வந்து நம்மளோட தகுதி என்னோ அதை விட அதிகமாக தான் வந்து செலவு பண்ணி கட்டுறோம். நானும் என்னோட தகுதியை விட அதிகமாக தான் கட்டிட்டேன். கட்டினாலுமே வந்து கூட அப்போ எனக்கு மனசு உறுத்துது, இதுலேருந்து என்னென்ன பொருளை நம்ம வந்து இயற்கையை எடுத்து நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு மனசு உறுத்துச்சு.
ம்.
அப்போ வந்து நம்மளால அந்த கழிவுகளை வந்து ஒரு கழிவு கூட வெளியே போகக்கூடாதுங்கிற பாலிசியை வச்சேன்.
ம்.
அப்போ அதுக்கு தகுந்த என்ன பண்ணலாங்கிற போது இந்த என்னோட வீட்டோட கழிவுகளை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
ம்.
அதே மாதிரி வீடு கட்ட ஆரம்பிக்கிற போது தாய் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு அடி மண் ஒன்றரை அடி மண் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி செப்பரேட்டாக வச்சுட்டேன்.
ம்.
இந்த கழிவுகளை ஒரு பக்கத்தில் வச்சுட்டேன்.
ம்.
இந்த கழிவுக்கு அத்தனையும் அந்த பேசேஜ் கடியில் போட்டேன். கட்டிட கழிவுகள் எதையுமே வந்து நான் வெளியில் கொண்டு போடல, எல்லாமே இதுக்கு அடியிலே போட்டுட்டாங்க.
ஓ.
போட்டுட்டு மேலே வந்து பண்ணிட்டேன்.
ம்.
அதே மாதிரி மண் முதல்லயே கட்டம் கட்டும் எடுத்து வச்ச மண் இருக்கு இல்லைங்களா, தாய் மண், அந்த மண்ணை எடுத்து தான் நான் வந்து எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம். விவசாயத்துக்கு
தேவையில்லாம எங்கேயும் போய் யாருட்டையும் வந்து ஒரு விவசாய பூமியிலிருந்து மண் எடுக்கல, எடுக்கல, இதுலயே பண்ணிட்டேன், சுயசார்பாக பண்ணிட்டேன்.
மண் எடுக்கல. ஓகே சார், ஒரு சிறப்பான முயற்சியை வந்து கையில் எடுத்திருக்கீங்க. நல்லா இருக்கு. இந்த தண்ணீரை நாங்களும் குடிச்சு பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம்
கேன் வாட்டரே குடிச்சு குடிச்சு இப்போ இப்படி ஒரு மழை நீரை குடிக்கும்போது அந்த டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண முடியுது. நன்றி சார்.
நன்றிங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.